இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
உலக புகழ்பெற்ற
சூரியனுக்கு பதில் கை சின்னமா?
கை சின்னத்தில் வாக்களியுங்கள்
பிரச்சாரத்தில் ஏற்பட்ட குழப்பம்.
என்று உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று
பழக்க தோஷத்தில் மாறிய சின்னம்.
உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீலகிரி தொகுதியில் சலசலப்பு. ஃபுல் ஸ்டாப் வைத்த செல்வ பெருந்தகை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. தமிழகத்தில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி மிக வலுவாக இருந்து வருகிறது. இந்த கூட்டணியில் காங்கிரஸ், விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் உள்ளன. ஆனால் எதிர்க்கட்சியான அதிமுக பாஜகவோடு இருந்த கூட்டணியை முறித்து கொண்டது. இதன் காரணமாக நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு வலுவான கூட்டணியை கட்டமைக்க எடப்பாடி பழனிசாமி முயற்சி மேற்கொண்டு வந்தார். அதன்படி அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தேமுதிக, புதிய தமிழகம், புரட்சி பாரதம் உள்ளிட்ட கட்சிகள் அங்கம் வகித்து வருகின்றன. பின்னர் அனைத்து தொகுதிகளிலும் வேட்பாளர்களை அறிமுகம் செய்து தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளது. இன்னும் தேர்தலுக்கு 2 வாரங்களே உள்ள நிலையில் அனைத்து கட்சியினரும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக குளிர் பிரதேசமான நீலகிரியிலும் அனல் பறக்கும் பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. சமவெளியும் மலை பிரதேசமும் கலந்த தொகுதியாக உள்ளது நீலகிரி மக்களவை தொகுதி. தனி தொகுதியான இங்கு திமுக சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆர் ராசா, பாஜக சார்பில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அதிமுக சார்பில் முன்னாள் சபாநாயகர் தனபாலின் மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் ஆகியோர் போட்டியிடுவதால் இத்தொகுதி தனி கவனம் பெற்று VIP தொகுதியாக மாறியுள்ளது. மலைகளின் அரசு என்று அழைக்கப்படும் உதகமண்டலத்தை கொண்டது நீலகிரி மக்களவை தொகுதி. உதகை, குன்னூர், கூடலூர், மேட்டுப்பாளையம், அவிநாசி, பவானிசாகர் ஆகிய 6 சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கிய தொகுதியாக உள்ளது. இந்த தொகுதியில் திமுக வேட்பாளர் ஆர் ராசாவை ஆதரித்து கூட்டணி கட்சியினரும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக முன்னாள் மத்திய அமைச்சர் ஆர் ராசாவை ஆதரித்து தமிழக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அவரை ஏராளமான காங்கிரசார் மற்றும் அதன் கூட்டணி கட்சி தொண்டர்கள் வரவேற்றுள்ளனர். உச்சி வெயிலில் அனல் பறக்கும் பிரச்சாரத்தை செய்த செல்வ பெருந்தகை மகளிர் உரிமை தொகை, பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் உள்ளிட்ட திமுகவின் அனைத்து நலத்திட்டங்களையும் எடுத்துக் கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். அப்போது நலத்திட்டங்கள் அனைத்தையும் கூறிவிட்டு அற்புதமான வேட்பாளர், உலக புகழ்பெற்ற வேட்பாளர் ஆர் ராசாவிற்கு கை சின்னத்தில் வாக்களியுங்கள் என கூறியிருக்கிறார். உடனே இதை கவனித்த மற்ற காங்கிரசார் செல்வ பெருந்தகை பேசிக் கொண்டிருக்கும் போதே குறுக்கிட்டு சுட்டி காட்டியுள்ளனர். உடனே சுதாரித்தவர் மறுபடியும் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என கூறியுள்ளார். இதனால் அங்கு சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இதே தொகுதியில் உள்ள அன்னூர் மற்றும் கெம்பநாயக்கம்பாளையம் ஆகிய பகுதியில் ஆ ராசாவின் பிரச்சார நிகழ்வு நடைபெற்றது. இதற்காக அந்த பகுதியை சுற்றியுள்ள ஏராளமான பெண்கள் அங்கு அழைத்து வரப்பட்டனர். அப்போது அந்த பகுதி மக்களிடையே பிரச்சாரம் செய்வதற்காக ஆ ராசா வந்துள்ளார். ஆனால் கூட்டத்தில் தொடர்ந்து சலசலப்பு இருந்துள்ளது. இதனால் கடுப்பான ஆ ராசா பிரச்சார வாகனத்திலிருந்து கீழே இறங்கி சென்று விசாரித்துள்ளார். அப்போது தங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கவில்லை என சிலர் கூறியுள்ளனர். உடனே அவர்களிடம் பேசிய ஆ ராசா, விடுபட்ட அனைவருக்கும் விரைவில் கொடுக்கும்படி முதல்வர் உத்தரவிட்டுள்ளார், விரைவில் உங்களுக்கு கிடைக்கும் என கூறியிருக்கிறார். அதன் பின்னர் அங்கு சலசலப்பு நின்றுள்ளது. பின்னர் பிரச்சாரம் நடந்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.